இறை வார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறை வார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரையும் நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. இன்றைய சிந்தனை: இறை நம்பிக்கையால் அழியா வாழ்வை அடைவோம். மார்க்கு நற்செய்தி நூல் பிரிவு ஐந்து, இறை சொற்றொடர்கள் இருபத்தி ஒன்று முதல் நாற்பத்தி மூன்று முடிய. அன்பார்ந்தவர்களே, இறைவன் தன்னுடைய பிள்ளைகள் வாழ வேண்டும் என்றுதான் விரும்புவாரே ஒழிய அழிய வேண்டும் என்று விரும்புவதில்லை. பொது காலத்தின் பதிமூன்றாம் ஞாயிற்றுக்கிழமையான இன்றைய வாசகங்கள் அழியாமைக்கென்று மனிதர்களை படைத்த கடவுள் என்னும் செய்தியை தருகின்றன. நாம் அதை குறித்து சிந்தித்து பார்ப்போம். மூன்று முக்கிய கருத்துகள் இடம்பெறுகின்றன. ஒன்று, நாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படும் இறைவன். இரண்டாவது, அழியா வாழ்வு வாழ்வதற்கு என்ன வழி? மூன்றாவது, இறைவனிடம் நம்பிக்கை கொண்டோர் செய்ய வேண்டியவை. நாம் வாழ வேண்டும் என்று ஆசைப்படும் இறைவன். சில நேரங்களில் நாம் உலகில் நடக்கும் போர்கள், வன்முறைகள், கலவரங்கள், இயற்கை சீற்றங்கள் போன்றவையெல்லாம் கடவுள் மனிதரை அழிப்பதற்காக பயன்படுத்தும் கருவிகள் என்று பேசிக்கொள்வதுண்டு. அது ஒருபோதும் உண்மையல்ல. அக்கருத்து தவறானது என்பதை சாலமோன் ஞான நூலிலிருந்து எடுக்கப்பட்ட இன்றைய முதல் வாசகம் எடுத்து எம்புகின்றது. சாவை கடவுள் உண்டாக்கவில்லை, வாழ்வோரின் அழிவில் அவர் மகிழ்வதில்லை. இருக்க வேண்டும் என்பதற்காக அவர் அனைத்தையும் படைத்தார். கடவுள் மனிதர்களை அழியாமைக்கென்றே படைத்தார் என்று வருகின்ற வார்த்தைகள் கடவுள் நாம் வாழ வேண்டும் என்று விரும்புகிறாரே ஒழிய அழிந்து போக வேண்டும், சாக வேண்டும் என்று விரும்பவில்லை என்பதை எடுத்து சொல்வதாக இருக்கின்றன. அப்படியானால் உலகில் நடக்கும் தீமைகள், வன்முறைகள், இன்னும் கள்ளச்சாராயத்தினால் இறந்தவர்கள், பல்வேறு துன்பங்களினால், தீமைகளினால் மடிகின்றவர்கள். இதற்கு யார் காரணம் என்னும் கேள்வி எழுகின்றது. அதற்கான பதிலை முதல் வாசகமே தருகிறது. அலகையின் பொறாமையால் சாவு உலகில் நுழைந்தது, அதை சார்ந்து நிற்போ இறப்புக்கு உள்ளாவர். ஒவ்வொருவருக்கும் நல்லது செய்வதற்கு கடவுள் நிறைய வாய்ப்பை தருகிறார். நாம் நல்லதை செய்யாமல் மனம் போன போக்கிலே தவறாக செயல்பட்டு விடுகிறோம். கடைசியில் விளைவுகளை பார்த்த பின்பு மனம் வருந்துகின்றோம். மனிதர்களின் அழிவுக்கான காரணத்தை முதல் வாசம் எடுத்து சொல்கின்றது. அலகையின் தந்திரங்களுக்கு நாம் பல நேரங்களில் அடிபணிந்து விடுகிறோம். இந்த நிலை மாற வேண்டும். யோவான் நற்செய்தியில் கூட இயேசு, நான் ஆடுகள் வாழ்வு பெற வேண்டும், அதுவும் நிறைவாக பெற வேண்டும் என்பதற்காக வந்தேன் என்று கூறுவார். ஆகையால் இறைவன் நாம் அழிய வேண்டும் என்பதல்ல, வாழ வேண்டும் என்று விரும்புகின்றார் என்ற உண்மையை உணர்ந்து கொள்வது நல்லது. இரண்டாவது கருத்தாக, அழியா வாழ்வு வாழ்வதற்கு என்ன வழி? கடவுள் நாம் வாழ வேண்டும் என்று விரும்புகின்றார் என்று சிந்தித்த நாம் வாழ்வதற்கு அல்லது அழியாமையை பெற்றுக்கொள்வதற்கு என்ன வழி என்பதை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். வாழ்வதற்கும் அழியாமை பெற்றுக்கொள்வதற்கும் என்ன வழி என்பதை இன்றைய நற்செய்தி நமக்கு மிக தெளிவாக எடுத்துரைக்கின்றது. அழியா வாழ்வை பெற்றுக்கொள்வதற்கு நற்செய்தி வாசகம் சொல்கின்ற ஒரே வழி, உன்னதமான வழி, இறைவன் மீது நாம் கொள்ளும் நம்பிக்கையாகும். இறைவன் மீது நம்பிக்கை கொள்வதால் வாழ்வு எப்படி கிடைக்கின்றது என்பதை இன்றைய நற்செய்தியில் வருகின்ற இருவர் நமக்கு தெளிவாக விளக்குகின்றார்கள். ஒருவர் தொழுகை கூட தலைவராகிய யாயிர், இன்னொருவர் பன்னிரண்டு ஆண்டுகளாக இரத்த போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண்மணி. யாயிரோ சாதாரண மனிதர் கிடையாது, அவர் தொழுகை கூட தலைவர். அப்படி இருந்தும் அவர் தன் நிலையிலிருந்து இறங்கி வந்து ஆண்டவர் இயேசுவிடம், நீர் வந்து என் மகள் மீது உன் கைகளை வையும், அப்போது அவள் நலம் பெற்று பிழைத்து கொள்வாள் என்று நம்பிக்கையோடு சொல்கின்றார். யாயிர் இயேசுவின் மேல் கொண்ட நம்பிக்கை அவருடைய மகள் உயிர் பிழைப்பதற்கும் வாழ்வு பெறுவதற்கும் காரணமாக இருக்கின்றது. நம்பிக்கையினால் வாழ்வடைந்த இன்னொருவராகிய பன்னிரண்டு ஆண்டுகளாக இரத்த போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண்மணி, நான் அவருடைய ஆடையை தொட்டாலே நலம் பெறுவேன் என்று நம்பி தொடுகின்றார். அதனால் குணமடைகின்றார். இவர் பல்வேறு மருத்துவர்களை சந்தித்து நோய் நீங்க பெறாமல் துன்பப்பட்டிருக்கக்கூடும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் அவர் ஆண்டவர் இயேசுவிடம் நம்பிக்கையோடு வருகின்றார்.
தன்னுடைய நோய் நீங்க பெற்று புது வாழ்வை பெற்றுக்கொள்கின்றார். எனவே நம்பிக்கைதான் தொழுகை கூட தலைவராகிய யாயீரின் மகளுக்கும் பன்னிரு ஆண்டுகளாக இரத்த போக்கினால் பாதிக்கப்பட்ட பெண்மணிக்கும் வாழ்வை பெற்று தந்தது என்று உறுதியாக சொல்லலாம். நாம் இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு வாழ்கிறோமா என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். நாம் வசதியாக இருந்தாலும் ஏழ்மையில் இருந்தாலும் பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் மிகவும் மகிழ்வோடு வாழ்ந்திருந்தாலும் கடவுள் மேல் நம்பிக்கை கொண்டு ஒவ்வொரு நாளும் செயல்படுகின்ற பொழுது உண்மையான மகிழ்ச்சி நம்மத்தில் ஏற்படுவதுண்டு. மூன்றாவது கருத்தாக, இறைவனிட நம்பிக்கை கொண்டோ செய்ய வேண்டியவை. நம்மிடம் நம்பிக்கை அதிகமாக இருக்கின்றதென்றால் அந்த நம்பிக்கையினால் நம்பிக்கை குறைவோடு இருப்பவர்களை தேற்றி அவர்களை நிறைவானவர்களாக மாற்ற வேண்டும். அப்போது நாமும் நிறைவாக்கப்படுவோம். இதுதான் இன்றைய இறை வார்த்தை நமக்கு சொல்லும் செய்தியாக இருக்கிறது. நம்மை சுற்றி நம்பிக்கை இழந்த மக்கள் பலர் இருக்கிறார்கள். தீமைக்கு அடிமையாக இருக்கின்றவர்கள் பலர் இருக்கின்றார்கள். நல்லதுக்கு எதிராக செயல்படுகின்றவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் மத்தியில் நம்பிக்கையோடு வாழ்வதற்கு, நல்லதை ஏற்று வாழ்வதற்கு, நல்ல வழியில் வாழ்ந்து மகிழ்வை சந்திப்பதற்கு நம்முடைய வாழ்வு மிகவும் தூண்டுகோலாக இருக்க, நாமே சிறந்த இறைவனது கருவிகளாக திகழ தொடர்ந்து இறைவனிடம் வரம் கேட்போம். சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். அழியா வாழ்வுக்காக நான் இறைவனுக்கு முதலிடம் கொடுத்து அவர் விருப்பத்தை நிறைவேற்றுகின்றேனா? இயேசுவின் மேல் நான் ஆழமான நம்பிக்கை வைத்து செயல்படுகின்றேனா? எனது ஆழமான நம்பிக்கையால் பெற்ற பயனை பிறரோடு பகிர்ந்து கொள்கின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் அழியா வாழ்வுக்காக படைக்கப்பட்டுள்ளோம் என்பதை உணர்ந்து உம்மேல் ஆழமான நம்பிக்கை கொள்ளவும், உமது விருப்பத்தை செயலில் பிரதிபலிக்கவும், பெற்ற அனுபவத்தை பிறரோடு பகிர்ந்து வாழவும் வரம் தாரும். ஆமீன்.